மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு தெளிவான கருத்து கணிப்பை நான் சொல்கிறேன். கூர்ந்து கவனியுங்கள். விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். இதுதான் நிச்சயமாக நடக்கும். என்னடா நடக்கும்னு சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? இது முழுக்க முழுக்க நான் கால்குலேட் பண்ணி சொல்ற ஒரு விஷயம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் தொடர்ச்சியாக விஜய் அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் 15ல இருந்து 20% வாக்கு வரும்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டு காலமாக நான் சொல்லிட்டே இருக்கிறேன். ஆனா நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, ஏங்க அவர் முதல்ல வந்து தேர்தலே நிக்கல, அவருக்கு எப்படிங்க வந்து நீங்க பர்சன்டேஜ் கணக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேக்குறாங்க. என்ன ரெண்டு விஷயம் எடுத்துக்கங்க. தேர்தல் நிக்கிறாங்க பாத்தீங்களா, தேர்தல் வாக்கு செலுத்திட்டு வருவது, அதாவது எக்ஸிட் போல்னு ஒண்ணு சொல்லுவோம். வாக்கு செலுத்திட்டு வருவாங்க. அந்த வாக்கு செலுத்தின கூட கேட்பாங்க, யாருக்கு நீங்க வந்து வாக்களித்தீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க யாருக்கு வாக்களித்தான்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, இந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் எக்ஸிட் போல். இப்போ விஜய் அவர்களுக்கு நான் சொல்கிறது எப்படி பாத்தீங்கன்னா, என்ட்ரி போல் அப்படின்னு சொல்றேன் நான். அதாவது என்ட்ரி போல், ஒன்னு எக்ஸிட், ஒன்னு என்ட்ரி. இது எப்படி என்ட்ரி போல் புதுசா இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் புதுசா இருக்குல்ல, புதுசுதான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவருடைய வரவு, இவருடைய விஜய்க்கு யார் யார் வாக்களிப்பார்கள், எப்படிப்பட்டவர்கள் வாக்களிப்பார்கள், இதுதான் ஒரு கேள்விக்குறி. அப்படி பாத்தீங்கன்னா தமிழகத்துல 2026ல வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர் ஓட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6.5 கோடி மக்கள் வருவாங்க வாக்களிக்கக்கூடியவர்கள். இதுல பாத்தீங்கன்னா 3 கோடியே 30 லட்சம் பேர் பெண்களாகவும் 3 கோடியே 20 லட்சம் பேர் ஆண்களாகவும் இருப்பார்கள். ஏன்னா கடந்த முறை பாத்தீங்கன்னா 6.15, 6 கோடியே 10 லட்சம் பேர் வாக்களித்தார்கள். இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். இந்த வாக்காளர் தான் வருவார்கள். இப்படிதான் வச்சுக்கிங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. அப்போ சராசரியாக பெண்களுடைய வாக்கு சதவீதம் எப்பொழுதுமே அதிகமா இருக்கும். அப்ப விஜய்க்கு யார் ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு ஒரு சர்வே ரிப்போர்ட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். உங்களுடைய கட்சி சார்ந்தோ மற்ற கட்சி சார்ந்தவர்களோ நீங்கள் உங்களுடைய நீங்க கருத்து கணிப்பை நீங்க என்ன நிறைய தேர்தலில் சந்திச்சிருப்பீங்க, நீங்க எடுத்து பாத்துக்கலாம். அப்பொழுது விஜய்க்கு வாக்களிக்கக்கூடிய மாணவர் சமுதாயமும் இளைஞர் சமுதாயமும் பெண்கள் சமுதாயம் குறைஞ்சபட்சம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் சூழ்நிலை சொல்லிக்கிறேன், இன்னைக்கே அவருக்கு வந்து 20% வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நீங்க எங்க வேணுமா சர்வே எடுத்துங்க. நீங்க ஒரு வீடு அப்படின்னு எடுத்துங்க, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, பெரியவர்கள் எத்தனை பேர், 18 வயசு தாண்டியவர்கள் எத்தனை பேருன்னு ஒரு கணக்கு எடுத்துங்க. அந்த 18 வயசு தாண்டவங்களை நீங்க கேட்டு பாருங்க, யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு, விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்லுவாங்க. அதே போல பெண்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? கட்சியை சார்ந்த பெண்கள் அந்தந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள். புதிதாக இருக்கக்கூடிய மாணவிகள், புதிதாக இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மற்ற கட்சியை சார்ந்த பெண்களும் அவர்கள் வாயில சொல்றது விஜய்க்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து விட்டது. இதெல்லாம் ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதிமுக ஓட்டு போட்டாச்சு, திமுக ஓட்டு போட்டாச்சு, ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இப்படிதான் ஒரு சில விஷயங்கள் வந்து எதுவுமே நடக்கல, இப்படிதான் போயிட்டு இருக்கு, சராசரியாக அப்படி போயிட்டு இருக்கு, எதுவும் பெரிய விஷயம் இல்ல. நான் நேற்று போட்ட பதிவுல கூட பாத்தீங்கன்னா, இந்த யாரு வந்து இந்த மதுவை ஒழிப்பாங்களோ அவருடைய வாக்கு வந்து நிச்சயமாக, பெண்களுடைய வாக்கு நிச்சயமாக அந்த யார் மதுவை ஒழிப்பேன் என்ற வாக்குறுதி அளிக்கிறார்களோ அவர்கள் தான் போடுவாங்க. அப்போ இந்த வாக்குறுதியை வந்து திமுகவும் அளிக்க முடியாது, அதிமுகவும் அளிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ புதியதாக வரக்கூடிய கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய். விஜய் தாராளமாக சொல்லலாம், அதாவது நான் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்பேன், முற்றிலுமாக ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னா, இந்த 3 கோடியே 30 லட்சம் பெண்கள் இருக்கிறாங்க. இதுல வந்து ஒரு கட்சியை சார்ந்தவர் எடுத்துங்க, அந்த கட்சியில நிறைய பேர் இருப்பாங்க. திமுக கட்சியை சார்ந்த பெண்கள் இருப்பாங்க, அதிமுக கட்சியை சார்ந்த பெண்கள், மற்ற இதர கட்சியில சார்ந்த பெண்கள் இருப்பாங்க. ஆனால் முக்கியமாக அப்படின்னு பாத்தீங்கன்னா பெர்சன்டேஜ் அதிகமான பெண்கள் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்றால் யார் நிச்சயமா ஒழிப்பா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு தான் வந்து வாக்கு செலுத்துவார்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம வந்து எப்படி வேணுமா நினைச்சுக்கலாம் அப்படின்ற இந்த தேர்தலை தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லா கட்சிக்கும் சரி, இந்த தேர்தலை விஜய் எல்லாம் சும்மா அப்படின்ற ஒரு கனவு காணாதீங்க. விஜய்க்கு வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயினே தான் போகுமே தவிர அது டிக்ரீஸ் ஆகாது. ரொம்ப தெளிவா சொல்றேன், டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மக்கள் அத்துணை பேருமே ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஏன்னா திமுக அதிமுக, திமுக அதிமுக, அதுல சார்ந்த கூட்டணி, இதுல சார்ந்த கூட்டணி, இப்படிதான் அப்படியே போயினே இருக்க தவிர ஒரு தனிச்சையாக ஒரு மனிதன் உருவெடுத்து மக்களுக்கு நல்லது செய்ய போகிறான் அப்படின்ற வரும்பொழுது மக்கள் அதனை எதிர்பார்க்கிறார்கள், நமக்கு யார் நல்லது செய்வா. அது இல்லாம விஜய் மேல அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்க, ரசிகர் அப்படின்றது, ரசிகர்ன்றதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே போயிருச்சு. இப்ப இருக்கிறவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தொண்டர்கள், அதாவது ரசிகர்களும் இருக்காங்க, தொண்டர்களும் இருக்காங்க, அத்தனையுமே வாக்கு தான். விஜய்க்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் தான் திரண்டு வருகிறார்கள். யாரும் சும்மா வந்து விஜய் வரான்னு சொல்லிட்டு பின்னாடி போறது இல்ல. விஜய்க்கு வாக்கு செலுத்தக்கூடிய தொண்டர்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்ற பாக்குற பட்சத்துல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை சொல்றேன். இன்னைக்கு இந்த ஜூன் மாசத்துல விஜய்க்கு 20% வாக்கு நிச்சயமாக இருக்கிறது. இதே விஜய் அவர்கள் கட்சி நல்ல முக்கியமான ஆட்களை எப்படின்னு பாத்தீங்கன்னா படித்த ஒரு IAS, retired IAS, IPS officer, retired IPS officer, போய் IRSல கூட சேர்த்திருக்காங்க. அந்த மாதிரி மருத்துவர்கள், மருத்துவர்கள் முக்கிய, அதாவது நன்கு படித்தவர்கள், நேர்மையானவர்கள், கொஞ்சம் அரசியல் அனுபவம் உள்ளவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து கேண்டிடேட்டா வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்ம நியமனம் பண்ணணும்னு சொன்னா நிச்சயமாக வந்து விஜய்க்கு வாக்கு சதவீதம் இன்னும் அதிகமாகும். அது இல்லாம சில மாற்று கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தாருன்னா கூட விஜயோட வாக்கு சதவீதம் அதிகமாகும். இப்ப மக்கள் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப விஜய் நாங்க ஓட்டு போட்டுருவோம், விஜய் நிக்கக்கூடிய மற்ற ஆட்கள் எங்களுக்கு யாருமே தெரியாது. அது உண்மையான கருத்து. என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் எல்லாருக்கும் தெரியும். ஓ, விஜய் இப்ப சொல்ற மாவட்ட செயலாளர் யாருக்கும் தெரியாது. விஜய் சொல்றக்கூடிய ஒரு கேண்டிடேட் இப்ப யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த சமுதாயத்தில் பரிச்சயமானவர்களாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த சமுதாயத்தில் அரசியல் ரீதியாக அரசியல் செய்த அனுபவம் உள்ள மக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது அவங்க முன்னாள் எம்எல்ஏவா இருக்கலாம், இல்ல முன்னாள் மாவட்ட செயலாளராக இருக்கலாம். மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து விஜய் அவர்கள் கேண்டிடேட்டாக நிறுத்தணும். அப்படி நிறுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும். அதனால தான் நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். அதாவது சின்ன பசங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்துட்டு இப்போ ஒரு கேண்டிடேட் அப்படின்னு சொன்னா, இப்ப இவராப்பா, ஓ இவர் சிறந்த மனிதர், இவர் நமக்காக நிறைய செஞ்சிருக்காரு, இவர் வந்து ஒரு சமூக சேவகர், இவர் வந்து மருத்துவர், இவர் வந்து பார்த்தா முன்னாள் அரசியல் தலைவர், அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், இது போன்ற ஆட்களை தேர்ந்தெடுத்து விஜய் அவர்கள் கேண்டிடேட்டாக நிறுத்த வேண்டும். அப்பொழுது பாத்தீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில விஜய் அவருடைய வாக்கு சதவீதம் மேலும் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் பொழுது இது இரண்டு கட்சிகளுக்குமே ஆபத்தாக. விஜய் தனியா நிக்கிறாரு, தனியா நிக்கிறாரு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இது போன்ற கேண்டிடேட் நிற்கும் போதோ விஜய்க்கு வாக்கு சதவீதம் அதிகமாகும். அப்பொழுது இரு கட்சிகளும் கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள், அதிமுக கூட்டணி கட்சிகள் நிச்சயமாக அடி வாங்கும். அப்பொழுது வெற்றி வாய்ப்பு அப்படி யாருக்குன்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கு பிரகாசமாக மாறிவிடும். சோ விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய தெளிவான முடிவை தான் இங்க மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். விஜய்க்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர் நியமனம் செய்ய போகக்கூடிய அந்த அரசியல் தலைவர்கள் யார், கேண்டிடேட்டாக நிறுத்தக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸ் யார் அப்படின்றத மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதில் விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து சரியான ஆட்களை நிறுத்தும் பட்சத்தில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. நான் வரும் நாட்களில் இதை பற்றி மிகவும் தெளிவாக பேசுகிறேன். உங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்று சொல்கிறேன். இதனால் எந்தெந்த கட்சிக்கு பின்னடைவு என்பதனை வருகிற காலத்தில் சொல்கிறேன். அதுவரை நான் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள். கேட்டு நல்ல ஆட்களை, அரசியல் அனுபவம் உள்ள ஆட்களை, படித்தவர்களை உள்ளே அரசியலுக்குள் கொண்டு வாருங்கள். கொண்டு வந்தால் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி பிரகாசமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிச்சயமாக அடுத்த பதிவில் நான் போடுகிறேன். நன்றி, வணக்கம்.